எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு திரும்ப ஒரு ரீசேலஞ்ச் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அவருக்கு.
சரி.
அதனால பழைய ஏதோ சேலஞ்ச் பண்ணதா அவர் ஞாபகப்படுத்திக்கிட்டு சொல்றாரு.
ஓகே.
அதுதான் அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி 2021 அமைந்த போது தமிழ்நாடு கஜானா காலியாக இருந்தது.
ஓகே.
தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த அதிமுக அமைச்சரவையும் முதலமைச்சரும் கஜானாவை வந்து சுரண்டி அவர்கள் வந்து லாபம் ஈட்டுவது தான் தங்களுக்கு இந்த 4.5 வருடத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை.
ஓகே.
அது ஃப்ரீயாக விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய வந்து கண்டிஷனே என்னன்னா, நான் முதலமைச்சராக வந்தேன்னா ஒவ்வொரு அமைச்சர் துறையிலும் என்ன வேணுமாலும் பண்ணிக்கலாம், அது எனக்கு நீங்கள் விருப்பம் இருந்தால் பங்கு கொடுங்க, இல்லாட்டி கொடுங்க, நீங்கள் அதில் வந்து எந்த தங்கு தடையும் இல்லை, நான் அதில் தலையிட மாட்டேன், எம்எல்ஏ உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கலாம் என்று தான் தன்னுடைய ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சியாக இருந்த ஆட்சியை 18 எம்எல்ஏ டிடிவி கூட போயிட்டாங்க, 11 பேர் ஓபிஎஸ் கூட போயிட்டாங்க.
சரி. ஓகே.
அப்போ வந்து ஆட்சியே நடத்த முடியாத, ஃப்ளோர் டெஸ்டே நடத்தாமல் ஆட்சி வந்து பாஜக ஒன்றிய மோடி அரசனுடைய தயவோடு வந்து தொடர்ந்தது, சட்டவிரோதமாக தொடர்ந்தது.
ஓகே. ஓகே.
ஆக அவர்கள் அந்த 10 ஆண்டுகள் ஜெயலலிதா இருந்த அதுக்கு முன்னாடி இருந்தது, பழனிசாமி வந்த பிறகு அந்த 4.5 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு திட்டத்தை அவர்களால் நெஞ்சை உயர்த்தி சொல்ல முடியுமான்னு கேட்டால் ஒன்றுத்தையும் சொல்ல முடியாது. சரி, அவர்கள் தான் சொல்ல முடியாது. எங்க கூட்டணியில் இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு நாங்கள் இவ்வளவு சொல்லி இதெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா என்றால் அதுவும் கிடையாது.
ஓ,
அவங்க 2014 கொடுத்த வாக்குறுதியே இன்னமும் பெண்டிங்காக இருக்காது, வேற விஷயம் வச்சுங்க.
சரி.
2 கோடி பேருக்கு வேலை இல்லை, 15 லட்சம் 17 லட்சம் யாருக்கும் வரல, கேட்டால் வடை சுட்டு வித்துக்கன்றாங்க.
ஓகே.
அப்போ வந்து ஒரு சாதனையும் இந்த அதிமுகவும் சொல்ல முடியாது, அதிமுகவோடு கூட்டணி இருக்கிற பாஜகவும் சொல்ல முடியாது. ஆனா என்ன
இல்ல நீங்க இல்ல எந்த சாதனையும் சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்க. அதாவது முதலமைச்சர் அவர்கள் கள்ளக்குறிச்சியில பேசுகிற போது அருணன் சார் தொட்டு சொன்னாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டமே நான் தான் உருவாக்கினேன்னு சொல்லிட்டு நீங்க பேசி கொண்டிருக்கிற அந்த மருத்துவக் கல்லூரியும் கூட நாங்க தான் ஆரம்பிச்சோம் அப்படின்னு 11 மருத்துவக் கல்லூரி அவங்களுடைய சாதனையா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அதிமுக.
இல்லை, அது வந்து ஏற்கனவே வந்து திட்டமிடப்பட்ட, ஏற்கனவே வந்து தொடங்கப்பட்ட, இவங்க தான் அதுல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்ட விஷயத்தை தான் நாங்கள் தொடங்கணும்னு சொல்றாங்க.
ஓகே.
இப்போ இவங்க வந்து ஏதாவது தொடங்கி இருக்கிறாங்களா அப்படின்னா எதுவுமே தொடங்கின மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம், அந்த 7.5% அந்த இடஒதுக்கீடு, அந்த விஷயத்தை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது.
இடஒதுக்கீடு. ஓகே.
அது கூட என்ன நீட்டால் அது வந்து தடுக்கப்பட்டு விட்டது.
நீட். சரி.
இவங்க இருக்கும்போது தான் ஒன்றிய அரசோட இவங்க ஒரு நெருக்கமாக தானே இருந்தாங்க. ஏன் நீட்டு குறித்து இவங்க ஒன்றிய அரசுகிட்ட பேசல, ஏன் இன்னைக்கு பேசல, ஏன் விலக்கு வாங்கல அப்போ நான் குறிப்பிட்டதை போல கஜானாவை காலி பண்ணிட்டு போனாங்க.
ஓகே.
ஒருவேளை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த இடத்துல இல்லை, திமுக அந்த இடத்துல ஆட்சிக்கு வரலன்னா தமிழ்நாடு இன்னைக்கு இலங்கையில் ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு பாருங்க, அதை விடவும் மோசமாக போயிருக்கும்.
ம்.
அதிலிருந்து மீண்டு சுய முயற்சியில சுய சோர்ஸை கொண்டு இன்னைக்கு வந்து இந்தியாவிலே முதல் மாநிலமாக ஜிடிஎஸ்பியில இருந்தா இருக்கட்டும், வளர்ச்சியில இருக்கட்டும், உற்பத்தி துறையில இருக்கட்டும், ஏற்றுமதியாக இருக்கட்டும், தொழில் முதலீடாக இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், மருத்துவ வசதியா இருக்கட்டும்,
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அதே போல வந்து கல்வி தரம் உயர்வதாக இருக்கட்டும், உயர்கல்வியில வந்து சேர்க்கையா இருக்கட்டும், தொழில் வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் இன்னைக்கு முதன்மைன்னு நம்ம சொல்லிக்கல, ஒன்றிய பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற புள்ளி விவரத்துறை சொல்லுகிறது.
சரி. ம். ஓகே. ஒன்றே சொல்றாங்க. ஓகே.
அப்படி இருக்கிற பொழுது இதில் நீங்கள் 5% உங்களால் சொல்ல முடியுமா?
ம்.
நான் ஓப்பன் சேலஞ்ச் சொல்றேன்னு சொல்லி வந்து முதலமைச்சர் சொல்றாருன்னா உங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஏதாவது நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம்ல.
ஓகே. ம்.
சொன்னது போல தோழர் சொன்னது மாதிரி நான் அந்த மாவட்டத்தை நான் தான் உருவாக்குனேன் சொன்ன மாதிரி நீங்க இப்பதான் நீங்க உருவாக்குனீங்க மாவட்டம் பேர் வச்சுட்டு வந்தீங்க, இப்பதான் வந்து கலெக்டரேட்டு திறந்துறாரு, திறக்கிற நிகழ்ச்சி தான் இது பேசுறாரு முதலமைச்சர்.
சரி சரி சார். ஓகே. பேசுறாரு. ஓகே.
அப்படி இங்க வந்து எந்த விதமான தங்களுடைய வந்து மக்கள் நலனுக்காக நாங்கள் செய்தோம் என்று எதையுமே சொல்லிக்கொள்ள முடியாத இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை உதய் மின் திட்டம் போன்றவற்றுக்கு கையெழுத்து போட்டுட்டு சிறுபான்மை மக்களை பாதிக்கிற CAA போன்ற அந்த கொடும் சட்டங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டுட்டு 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகளை வஞ்சிக்கிற அந்த பாஜக அரசினுடைய அந்த வஞ்சகத்துக்கு துணை போயிட்டு இன்னைக்கு வக்பு திருத்த சட்டத்துக்கு கூட நீங்க வந்து துணை போயிட்டு ஏன்னா தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் இன்றைக்கும் வஞ்சித்து கொண்டிருக்கிறது.
ஓகே. ம். ஓகே. ஓகே. ம்.
இப்போ மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒன்றிய அரசு. அதை பத்தி நீங்க கேட்டீங்களா?
ஓகே. கேட்டீங்க. ஓகே. ரைட்.
17% ஈரப்பதம் இருக்கிற நெல்லை இந்த விவசாய பாதிக்கப்பட்ட மழையால் பாதிக்கப்பட்ட டெல்டா பகுதி விவசாயிகள் 22% உயர்த்த சொல்லி நாடு முழுக்க போராட்டம் பண்றாங்க.
ம். ம்.
அது குறித்து நீங்க வந்து வாய் திறந்து கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஓகே.
அப்போ நீங்க அடிமையாக இருப்பதற்கு ஒரு PhD படிச்சுட்டு நீங்க ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறீங்களே, என்ன வந்து பேசுவீங்க?
சரி
ஒருவேளை சிஎம் ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுங்க, நீ என்ன வந்து பேசுவீங்க?
சரி. இல்ல அப்ப இல்ல இல்ல அது அந்த லெவலுக்கு போகாதுங்கிற தைரியத்துல தான் இப்படி எல்லாம் பேசுறேன்.
நீங்க பேசுங்க. அந்த தைரியம் தான், அந்த தைரியம் தான்.
ஓகே.
நம்மளையெல்லாம் வந்து ஈக்குவலா நினைச்சவர் வருவாரா?
ஓகே.
அப்ப வந்து அப்படி அப்படி வந்தா நம்ம போய் ஈக்குவலா காட்டிக்க முடியுமா என்று ஒரு நப்பாசை இருக்கிறதா இல்லையான்னு தெரியாது.
ம். இல்ல, ஆனா இருந்தாலும் ரொம்ப தைரியமா நீங்க அதிமுக ஆட்சியை பத்தி என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கான்பிடென்ட் அவருக்கு எங்க இருந்து வருதுன்னு தெரியல. பேசுவோம், நம்ம அடுத்த சுற்றுகள்ல பேசுவோம்.
என்ன இருக்கு கேட்கறதுக்கு?
கேட்கறதே ஒண்ணு இல்லைன்றீங்களா?
எதை கேட்குது?
சரி,
நீ என்ன பண்ணீங்கன்னு செஞ்சா சொல்ல வேண்டியதானங்க.
ஓகே
ஓப்பன் சேலஞ்ச் நேர்த்தி கொடுத்தாரு, இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டியதானே, இந்த செஞ்ச இதை செஞ்ச இதை செஞ்ச இதை செஞ்ச வரிசைப்படுத்தலாம்ல.
ஓகே. நான் அல்ல, அவர் சார்பா நான் கேள்வி கேட்கிறேன். உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார், அம்மாவை விஞ்சி முதலீடு அவர் கொண்டு வந்தாருன்னு அதிமுக காரரே சொல்றாங்க. நம்ம பேசுவோம் அடுத்த சுற்றுல.
எங்க இருக்குன்னு தெரியல. முதலில் கடலுக்கு அடியில் ஏதோ இருக்கா? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல, உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாருங்க.
இப்ப இன்னைக்கு மாநாடு நடத்தினா என்ன பலன் என்ன?
ஓகே,
இன்னைக்கு வந்து முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டாளர்களை வந்து வெளிநாடுகளில் ஜப்பானுக்கு போய் சந்திச்சாரு, சிங்கப்பூர் போய் சந்திச்சாரு, இந்த பக்கம் அமெரிக்கா வரையும் போயிட்டு வந்தாரு.
எஸ், ஸ்பெயின் போறாரு. ஓகே,
அப்போ போயிட்டு வந்த பிறகு இங்கே பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்பட தூத்துக்குடியில் 2500 கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
வின்ஃபாஸ்ட்.
அப்போ எல்லா பகுதியிலும் தொழிற்சாலைகள் வளர்ச்சிகள் உருவாக்கப்படுது.
வளர்ச்சி இருக்கு.
நீங்க அப்படி ஏதாவது சொல்லுங்க, இந்த பாருங்க நாங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாட்டில இருந்தா இது தொடங்கப்பட்டிருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல.
ஓகே ஓகே, இல்ல நிச்சயமா நான் பேசுவோம்.
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் தமிழ்நாடுன்னு சும்மா போற போக்கில் அடிச்சு விடுறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்
ஏங்க, தேசிய குற்ற வந்து ஆவண பாதுகாப்பு துறை இருக்கு இல்லையா, அந்த துறை சொல்லுது இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான், பாதுகாப்பான நகரம் சென்னை தான்.
ஆவண காப்பகம். ம் ம் ஓகே, சென்னை.
இது திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் சொல்லலை, தேசிய குற்ற ஆவண பாதுகாப்பகம் சொல்லுது.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பெருமைகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயம் நம்ம பேசணும், அதில் எதுவுமே மறுக்க முடியாது.
சரி.
நீ கீழடி அகழ்வாராய்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய 2600 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகம் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவிற்கே நாகரிகத்துக்கு முதன்மையானது தமிழர் நாகரிகம் தான், கீழடி நாகரிகம் தான்.
ம் ம் தொன்மை.
இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தான். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வரலாறு தமிழ்நாட்டில் தான் இருக்குது என்ற அந்த பெருமை இன்னைக்கு மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது, வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அதை ஏற்க மறுக்கிறது பாஜக மோடி அரசு.
ஆமா, விளக்கம் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, சரியில்லைன்னு
திருப்பி திருப்பி விளக்கு கேட்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க.
நிராகரிக்க
அவங்க வந்து ஆரிய நாகரிகத்தை தான் வந்து அவங்க நிலைநிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் தமிழர் நாகரிகம் தான் உயர்ந்தது, தமிழர் நாகரிகம் தான் பழமையானது என்பதை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் இன்னைக்கு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நிரூபிச்சிருக்காங்க.
அது மட்டுமல்ல, கோவில் நிலங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5996.53 கோடி
ம் மதிப்புள்ள
அவ்வளவு மதிப்பு கொண்ட 6800 ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
மீட்கப்பட்டிருக்கு. ஓகே,
பட்டா இன்றைக்கு வந்து நிலமற்ற மக்களுக்கு, நிலமற்ற ஏழைகளுக்கு அதிகமான பட்டா வழங்கி நில அதிகாரத்தை திராவிட மாடல் ஆட்சி தான் கொடுத்திருக்கிறது, முதலமைச்சர் தான் செஞ்சிருக்கிறாங்க.
வழங்கப்பட்டிருக்கு. ம் கொடுத்துருக்காங்க. ம்
இன்னைக்கு வந்து 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள் இன்னைக்கு வந்து உயர்கல்வியில தமிழ்நாடு அரசுனால உயர்கல்வி படிக்கிறாங்க, திறன் பயிற்சி பெறுறாங்க.
ஓகே. சரிங்க. ஓகே, நான் முதல்வன், ம் போகலாம்.
நான் முதல்வன் திட்டத்துல நீ என்னென்ன சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம்.
எஸ்.
ஆனா எடப்பாடி பழனிசாமியோட சாதனை என்ன? ஆனா இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை பார்த்தா நமக்கு பயம்தான் வருது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு இந்த மாதிரி இந்த எஸ்ஐஆர்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது பீகார் மாதிரி தில்லுமுள்ளு பண்ணி இங்க வந்து இவங்க ஆட்சி கீட்சிக்கு வந்து கொல்லப்புறத்துல வந்துட்டாங்க, அல்லது தேர்தல் ஆணையமும் இன்னைக்கு பாஜக அரசும் கள்ளக்கூட்டு போட்டு இது ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு மொத்த நாசம்.
ம் ம்
இங்க பாருங்க, திருப்பரங்குன்றத்துல பிஜேபி ஸ்டாண்டை, ஆர்எஸ்எஸ் ஸ்டாண்டை முதல் இவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படியே அக்னாலஜ் பண்றாரு, அப்படியே அங்கீகரிக்கிறார்.
சரிங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சரா இருந்திருந்தாலோ அல்லது எதிர்காலத்துல வந்தாலோ தமிழ்நாடு என்கிற ஒரு சமூக நீதி மண், பெரியார் மண் நிச்சயமாக சிதைக்கப்பட்டு, நிச்சயமாக இங்க இருக்கிற அனைத்து சமூக நீதியும் குழி தோண்டி புதைக்கப்படும்.
ம் ஓகே, சரி. நிச்சயமா நீங்க சொல்ற அடிப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கு, கலாச்சாரத்துக்கு, நாகரிகத்துக்கு அவர் ஓபன் சேலஞ்ச் விட்டுருக்காரு.
ஒரே ஒரு விஷயம், அதாவது இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா இல்லைன்னா திருப்பரங்குன்றத்துல என்ன சார் ஆயிருக்கும்?
சுருக்கமா ம் இருந்திருக்கும். எஸ்.
என்ன ஆயிருக்கும்? நினைச்சு பார்க்கறதுக்கு நமக்கு பதட்டமா இருக்கா இல்லையா?
ம் ஓகே.
ஆனா இன்னைக்கு உயர்நீதிமன்றமா நீ அரசமைப்பு சட்டத்தை நீ மதிக்கல, நீ சட்டத்தை மீறி பண்ற, நான் உன்னை மதிக்க முடியாதுன்னு சொல்றேன். அந்த துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு வருமா?
ம் Okay, right.
வருமான்னு நான் கேட்கிறேன். அப்ப இந்த மண்ணு என்ன ஆகும்?
நிச்சயமா இது ஒரு ஓபன் சேலஞ்ச் தான் அவருக்கு. ரைட், ஓகே ஓகே. நிறைய பார்வை நடத்துகிறேன்.
ஆகவே மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்.
ஓகே
எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஒரு கிராமத்தில் இருக்க ஒருவர்கிட்ட கூட சேலஞ்சுக்கு போக முடியாது. முதலமைச்சருக்கு சேலஞ்சு போறது அவரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காரு.
ஓகே,
நீங்க சேலஞ்ச் எல்லாம் உங்க சொல்ற அளவுக்கு உங்களுக்கு there is no right at all worth.
worth இல்லைன்றீங்க. Okay, right. ரொம்ப சுருக்கமா, ரொம்ப.
அவ்வளவுதான்.